வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். வில்லியனூரில் எம்ஜிஆர் சிலையை மீண்டும் திறக்க வந்த ஓபிஎஸ் அணியினர் காவல்துறை கைது செய்ததால் பரபரப்பு. இறுதி சடங்கின் பொழுது குடிபோதையில் தகராறு, 4 பேர் கைது. சண்டே மார்க்கெட் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். சண்டே மார்க்கெட் வியாபாரிகள் கூட்டத்தில் தீர்மானம். இனி விரிவான செய்திகள். காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகர் பகுதியில் அமைந்துள்ள புனித ஜான்மரி வியானி ஆலயத்தில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்கள் நாற்காலிகளை வழங்கினார். காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகர் பகுதியில் அமைந்துள்ள புனித ஜான்மரி வியானி ஆலயத்தில் புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான வைத்திலிங்கம் அவர்கள் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு இலவசமாக நாற்காலியை வழங்கினார். உடன் பாராளுமன்ற உறுப்பினரின் நேர்முக உதவியாளரும் காங்கிரஸ் கட்சியின் சிறப்பு அழைப்பாளருமான வினோத் அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவரும் காமராஜர் நகர் தொகுதியின் பொறுப்பாளருமான தேவதாஸ் அவர்கள் மற்றும் பகுதி மக்கள் உடன் இருந்தனர். AITUC Sunday market வியாபார தொழிலாளர் சங்க பேரவை கூட்டம் நடைபெற்றது.
AITUC Sunday market வியாபார தொழிலாளர் சங்க பேரவை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பாபு, கார்த்திகேயன், தயாளன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இப்பேரவை கூட்டத்தில் அபிஷேகம், தினேஷ் பொன்னையா, சேது செல்வம், அந்தோணி, துரைசெல்வம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் துணைத் தலைவர்கள் இக்பால், டோனி, முகமது அலி, சங்கர், துணை செயலாளர்கள் சரவணன், சிலம்பரசன், நாகராஜ், பழனிவேல், அருள்ராஜ், கமிட்டி உறுப்பினர்கள் சாமிநாதன், ராஜசேகரன், ராஜதுரை, வேம்பன், ராமராஜன், தவமணி, நீலாவதி, ஏழுமலை, மதுத், பாலகிருஷ்ணன், சகத்துல்லா, கோவிந்தன், வளையாபதி, செந்தில்குமார், செல்வம், முஜிப் ரஹ்மான், சிராஜ், ராம்ராஜ் உட்பட வியாபாரிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் சண்டே மார்க்கெட் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி சண்டே மார்க்கெட்டில் சுமார் 800க்கும் மேற்பட்ட கடைகள் செயல்பட்டு வருகின்றன.
இக்கடைகளில் 3000த்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். இந்த தொழிலாளர் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் இடமாக சண்டே மார்க்கெட் விளங்குகிறது. வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே இயங்கும் இந்த மார்க்கெட் பகுதியில் போக்குவரத்து நெரிசலினால் வியாபாரிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பொருட்கள் வாங்க வருகின்ற மக்களுக்கும் போக்குவரத்து நெரிசலினால் இடையூறு ஏற்பட்டு பொருட்கள் வாங்குவதற்கு சிரமப்படுகின்றனர். சண்டே மார்க்கெட் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் போக்குவரத்து நெரிசலினால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்த்திட ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் சண்டே மார்க்கெட் சாலையில் 4 சக்கர வாகனங்கள் செல்லாத வகையில் பேரிகார்ட் அமைத்து போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்திடவும், கூட்ட நெரிசலை பயன்படுத்தி நடைபெறும் குற்றங்களை தடுத்திட கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்திடவும், சமூக விரோதிகளால் சண்டே மார்க்கெட் வியாபாரிகளுக்கு ஏற்படும் இடையூறுகளை தடுத்திட காவல்துறையினர் தொடர் ரோந்து பணிகளை மேற்கொள்ள வேண்டுமென சண்டே மார்க்கெட் பேரவை சங்க நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டனர்.
அந்த கேமரா சொல்லி வச்சுட்டு வந்து பப்ளிக்லாம் அடிப்படுது, மண்டை உடையுதெல்லாம் சொல்லுது. எவ்வளோ தூக்கி கொஞ்சம் மேலே தூக்கி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் சொல்லி சொல்லி வச்சுருவாங்க. மேலே ஏற்றி வச்சுன்னா வியாபாரியும் பாதுகாப்பாக இருக்கும், போக வரக்கூடிய பப்ளிக்கும் பாதுகாப்பாக இருக்கும் சார். பட்டுச்சுன்னா மண்டை அப்படியே.
தோழர் எல்லாம் உட்காருங்க. எங்க போறீங்க? தோழர்களை கொஞ்சம் உட்காருங்க. எங்க போக வேண்டாம்.
இப்பொழுது இங்கே அறிவிக்கப்பட வருவது. அங்க பின்னாடி இருக்கிறவங்களாம் வந்து இருக்கையில வந்து.
ஏம்பலம் தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புரட்சித் தலைவி அம்மாவின் 77வது ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மேற்கு மாநில செயலாளர் SD Sekar தலைமையில் மடுகரை ரோடு ஏம்பலம் தொகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் பார்டர் தோட்டம் பழனி சிறப்புரையாற்றினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அமைப்பு செயலாளர் UC Arumugam, கிழக்கு மாநில செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அவைத்தலைவர் ரகுபதி, மாநில இணை செயலாளர் காமாட்சி ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் கணேசன், துணை செயலாளர் கலைவாணி, இணை செயலாளர் லாவண்யா, அணி செயலாளர்கள் சிவக்குமார், பிரகாஷ்ராஜ், ஜான்சன், தனவேல், முருகன், தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமரவேல், ராமச்சந்திரன், செல்லா என்கிற தமிழ்ச்செல்வன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், அண்ணாமலை, நிர்வாகிகள் ஜில்பர்ட், கோடீஸ்வரன், சுப்புலட்சுமி, பூங்குழலி, லக்ஷ்மி மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவினை சிறப்பிக்கும் வகையில் மேற்கு மாநில கழக செயலாளர் SD Sekar தலைமையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது.
பிறந்த நாள் 77ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நியூசி
முன்னிட்டு ஏற்பாடு செய்த எனது அன்புக்குரிய கழக மாநில செயலாளர் என் அன்புக்குரிய
புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் அதிமுகவினரால் திறக்கப்பட்ட எம்ஜிஆர் சிலையை ஓபிஎஸ் அணியினர் மீண்டும் திறக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் வில்லியனூர் பகுதியில் எம்ஜிஆர் சிலையை கடந்த 1996ஆம் ஆண்டு அப்போதைய தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்தார். இந்த நிலையில் சாலை விரிவாக்கத்திற்காக அந்த சிலை கடந்த ஆண்டு அகற்றப்பட்ட நிலையில் அதிமுகவினர் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிலை சாலையோரம் மீண்டும் நிறுவப்படும் என அரசு தெரிவித்தது. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு அதே பகுதியில் சாலையோரம் நிறுவப்பட்ட எம்ஜிஆர் சிலையை புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்தார். இதனிடையே திறக்கப்பட்ட எம்ஜிஆர் சிலைக்கு மீண்டும் திறப்பு விழா நடைபெறுவதாக ஓபிஎஸ் அணியினர் அழைப்பு விடுத்தனர். பத்திரிகைகளிலும் இதற்கான அழைப்பு வெளியிடப்பட்ட நிலையில் இவ்விவகாரத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது காவல்துறையினரின் கடமை என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சிலை அமைந்துள்ள பகுதியில் ஓபிஎஸ் அணியினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம்சக்தி சேகர் தலைமையில் சிலை அருகே வந்து மாலை அணிவிக்க வேண்டும் எனவும் சாலையில் தங்கள் பிரிவினர் கல்வெட்டும் அமைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இதனால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டதால் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினரும் அங்கே குவிந்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்படும் சூழல் உருவானது. இதனால் அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டு தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இருப்பினும் காவல்துறையினர் ஓபிஎஸ் அணியினர் மாலை அணிவிக்க கூடாது என்றும் மீறி சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் வகையில் நடந்து கொண்டால் கைது செய்யப்படுவீர்கள் என எச்சரித்தனர். தொடர்ந்து ஓபிஎஸ் அணியினர் கலைந்து செல்லாததால் அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதையடுத்து அன்பழகன் தலைமையிலான எடப்பாடி அணியினர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். அதிமுகவினர் ஓபிஎஸ் அணியினர் இடையேயான மோதல் போக்கு காரணமாக வில்லியனூர் புறவழிச்சாலையில் பரபரப்பு ஏற்பட்டது.
கிருமாம்பாக்கம் அரசு தொடக்கப்பள்ளியில் 2025ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது.
விழாவில் துணை சபாநாயகர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியான கிருமாம்பாக்கத்தில் இயங்கி வரும் அரசு தொடக்கப்பள்ளியில் 2025ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நெட்டப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான ராஜவேலு மற்றும் ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், மேலும் பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் 3 லிங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆசிரியர் கேசவர்தினி வரவேற்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இதில் சில மாணவ மாணவிகள் கட்டுரை, பாட்டு, கவிதை, பேச்சு போட்டி போன்ற நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பள்ளியில் பயில்கின்ற 160க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பலவிதமான வேடங்கள் அணிந்து கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நடனமாடினர். அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள், பெண்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வாம்பாள், ஆசிரியர் பெருமக்கள் கேசவர்தினி, சரண்யா, திவ்யா, வசந்தி, ஆயிஷா, கிருஷ்ணபிரியா, தனலட்சுமி, சண்முகப்பிரியா, கலைச்செல்வி, கல்பனா, கனகா, சத்தியவாணி மற்றும் பள்ளியில் பணிபுரியும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
பின்னாடி வந்து கோச்சிக்காதீங்க. நான் அப்படியே கொஞ்சம் பாருங்களேண்ணா.
சூதபுத்திரனாம் கொடுத்தாயுடன் மடி பாரதத்தின் இயக்குனர் கிருஷ்ணன் அவன்.
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ரெட்டிச்சாவடி பேருந்து நிலையம் அருகில் திமுகவினர் கொடியேற்றி அன்னதானம் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினர்.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ரெட்டிச்சாவடி பேருந்து நிறுத்தம் அருகே செயற்குழு உறுப்பினர் விக்ரமன் தலைமையில் வடக்கு ஒன்றிய செயலாளர் தனஞ்செழியன் முன்னிலையில் திமுக கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட கட்சி பிரமுகர்கள் ஒன்று சேர்ந்து அங்கே அமைக்கப்பட்டிருந்த கூட்டத்தில் கழகத்தின் தலைவர் மறைந்த கருணாநிதி அவர்களின் புகழையும் தற்போது தமிழகத்தில் முதலமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்களின் செயல்பாடு மற்றும் பெருமைகளை பொதுமக்களிடையே எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் வழங்கப்பட்டது.
நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் கோதண்டபாணி, மாவட்ட இளைஞரணி மணிகண்டன், ஒன்றிய இளைஞரணி சிலம்பரசன், மகளிரணி செபஸ்டின் மற்றும் கழகத்தின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், மாவட்ட ஒன்றிய அனைத்து சார்பு அணிகளும், முன்னாள் ஊராட்சி பிரதிநிதிகள், செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பிறந்த நாளை இங்கே வடக்கு ஒன்றியம் சார்பாக இளைஞரணி, ஒன்றிய இளைஞரணி, கிளைக்கழக செயலாளர் ஒன்றிய.
ஆலங்குப்பத்தில் குடிபோதையில் இறுதி சடங்கில் தகராறில் ஈடுபட்ட 4 பேர் கைது. புதுச்சேரி மாநிலம் ஆரோவில் அருகேயுள்ள ஆலங்குப்பத்தில் வசித்து வருபவர் வெங்கடேசன். ஆசாரி வேலை செய்யும் இவர் ஊரில் இறுதி சடங்கு நடைபெற்றதால் அவ்வழியாக சென்ற வெங்கடேசனை வழிமடக்கி ஆலங்குப்பம் புதுநகரை சேர்ந்த பூபாலன் மற்றும் அவரது நண்பர்களான மனோ, துரைசாமி, ராஜதுரை, மோகன் ஆகியோர் குடிபோதையில் தகாத வார்த்தையால் பேசி திட்டியுள்ளனர். இதனை தட்டி கேட்ட வெங்கடேசன் உறவினர்கள் மதுரா கவி மற்றும் மணிமாறன் ஆகியோரை உருட்டு கட்டையாலும் ஆயுதத்தாலும் தாக்கியுள்ளார். இதனால் நிலை குலைந்த அவர்கள் கதிர்காமம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புகாரின் பேரில் தன்வந்திரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து குடிபோதையில் தகராறில் ஈடுபட்ட நால்வரையும் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி அழகு கலை ஒப்பனை மற்றும் சிகை அலங்கார கலைஞர்கள் நலசங்கம் சார்பில் மகளிர் தினத்தை முன்னிட்டு கல்லூரி மாணவர்களுக்கிடையிலான போட்டிகள் நடைபெற்றன. போதையில்லா புதுச்சேரி, பெருமைமிகு புதுச்சேரி என்ற தலைப்பில் பேச்சு, கவிதை, ஓவியம், நாடகம், மெஹந்தி போட்டிகள் நடைபெற்றது. புதுச்சேரி வேல்ராம்பேட் சாரதா கங்காதரன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இந்த போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் CITU தலைவர் பிரபுராஜ் தலைமை வகித்தார். செயல் தலைவர் பிரவீனா, செயலாளர் ஜானகி, பொருளாளர் பவானி, துணை செயலாளர் ராஜலட்சுமி, துணைத் தலைவர்கள் சுப்ரியா, லதா, ஆனந்த் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் சண்முகம், கலையரசி, புவனேஸ்வரி, அகிலா, காசி அம்மாள், மகேஸ்வரி, சரஸ்வதி, லலிதா, வந்தனா ஆகியோர் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மார்ச் 7ஆம் தேதி புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது.
பெருமைமிகு புதுச்சேரி என்று எத்தனையோ, இத்தனையையும் அழிக்கும் ஒரு விஷச்செடி போதை.
ஃபஸ்ட்டு உங்கள் நேமு, எந்த காலேஜ்னு சொல்லிங்க, சொல்லுங்கள்.
சகடப்பட்டு கிராமத்தில் உட்புற சாலையை மேம்படுத்துதல் மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 16,40,000 செலவில் சகடப்பட்டு கிராமத்தில் உள்ள உட்புற சாலையை மேம்படுத்துதல் மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை ஏற்று பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் தங்கராசு மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே இருங்க. சார் நேராக பாருங்க, நேராக பாருங்க. Sir sir. எப்படி பாருங்க சார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வில்லியனூரில் எம்ஜிஆர் சிலையை மீண்டும் திறக்க வந்த ஓபிஎஸ் அணியினர் காவல்துறை கைது செய்ததால் பரபரப்பு. இறுதி சடங்கின் பொழுது குடிபோதையில் தகராறு, 4 பேர் கைது. சண்டே மார்க்கெட் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். சண்டே மார்க்கெட் வியாபாரிகள் கூட்டத்தில் தீர்மானம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.